இன்னும் எங்களை பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கீங்க.
Worst match.
மொக்கையான வேஸ்டான சிஎஸ்கே டீமுங்க.
நாங்க தூங்கிட்டோம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல. அப்புறம் திடீர்னு கத்துனாங்க, என்னன்னு பார்த்தா தோனி விக்கெட் விழுந்திருக்கு.
எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல.
தோத்தாலும் ஜெயிச்சாலும் எப்பயுமே நாங்க கிங் தான்.
அஞ்சு கப்பு எடுத்து கொடுக்கும் போது தலையில வச்சு லாயலா இருந்தீங்க. இப்போ கப்பு ஒரு மேட்ச் விட்டுட்டீங்கன்றதுக்காக இவ்வளவு லாயலா லூஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்க பதினெட்டு வருஷமா கப் எடுக்கல.
டிராஜடியா முடிஞ்சது.
இல்ல வேற ஒண்ணும் இல்ல.
என்னாச்சுன்னு சொல்லுங்க.
இல்ல பின்னாடி இருக்கிறது யாரு? பவுன்சர் ஒருத்தர், அதை விட எங்க அண்ணன்
Thala தரிசனம். கடவுளே அஜித்தே.
Thala கடவுளே அஜித். ஆனா அவருக்கு அதெல்லாம் பிடிக்காது. இருந்தாலும் அந்த தலை தரிசனம்ன்றது வேற லெவலு. மேட்சை பத்தி கேட்காத, மேட்ச் பார்த்து நான் வரல, தலையை பார்த்து வந்தேன்.
ஃபிளைட்டு கீது நடுவானத்துல ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா கேப்டன் தப்பு சொல்லுவீங்க, ஃபிளைட் தானே குறை சொல்லுவீங்க.
இப்ப தோனி வந்து குட் கேப்டன் இல்ல, குட் டீமுக்கு தான் அவர் கேப்டன். அதை அவங்கள ஒத்துக்க சொல்லுங்க.
போல்சாமி
எவ்வளவு நேரம் தான் ஏமாற?
எப்பவுமே ஒரு கேப்டன்சி சேஞ்சோ பிளேயர்ஸ் அடிக்கடி சேஞ்ச் ஆயிட்டு இருந்தாங்கனாவே அந்த சீசன் நமக்கு அவுட்னு நமக்கு முன்னாடியே ஒரு சைன்.
அது மேட்ச் முடிஞ்சப்ப கிரவுண்டு பாதி காலி ஆயிடுச்சு. சிஎஸ்கே கப் அடிச்சாலும் கப் அடினாலும் the lion is always a lion.
ஏமாற்றத்துக்கு ஒரு அளவு இருக்கு.
என்னென்ன ஏமாற்றம்? என்ன ஏமாற்றம்?
என்ன ஏமாற்றம்னா இன்னமும் இந்த நூத்தி ஐம்பது ரன் நூத்தி நாற்பது ரன் இது எங்க இது என்னைக்கு ஜெயிக்க?
அஞ்சு கப் வச்சிருக்காங்க, ஒரு சீசன் உங்களால ஏத்துக்க முடியல. ஆனா நாங்க பாருங்க எயிட்டீன் சீசன்ஸ் ஆனாலும் பேக் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நாங்க நாங்க இது வரைக்கும் தப்பா பேசுனதே கிடையாது ஆர்சிபி. ஆனா இவங்க ஒரு சீசனுக்கு எவ்வளவு தப்பா பேசுறாங்க.
Thala வந்து ரொம்ப கலக்குவாருன்னு நினைச்சோம், ஆறு ரன்லயே போயிட்டாரு.
செருப்பு செருப்பு பிஞ்சு போச்சு ப்ரோ, இது மட்டும் தான் இங்க மிச்சம். இங்க
அவ்வளவு இனி போய் வேலையை பார்க்க வேண்டியதுதான்.
கப்பு நம்தே.
தோக்கு வந்து எதிர்பார்த்தோம், அதே மாதிரி நடந்துருச்சு.
பார்த்த உடனே சிரிப்பு வருது, கண்ணுல தண்ணி வருது, கொஞ்ச நேரம் சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தேன்.
தோக்கு வந்து எதிர்பார்த்தோம், அதே மாதிரி நடந்துருச்சு.
ஒரு டெஸ்ட் மேட்ச் எப்படி பார்க்கணுமோ அந்த மாதிரி இருக்கு ஒரு மேட்ச்.
போனா போது சார், ஒரு சீசன் மூணு வருஷத்துல எத்தனை கப் வாங்கி தான் உங்களுக்கு வந்து ஆசை காட்டாரு. அதனால நம்ம ஃபேன்ஸ் கொஞ்சம் ஒரு அதிருப்தி.
நம்ம எப்படியுமே டிராபிக்காக வரல, தோனிக்காக தான் வந்தோம்.
சிஎஸ்கே ஃப்ரீ டிக்கெட்ஸ் இருக்கு, வந்து பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஓகே சரி டைம் பாஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தா டைம் பாஸுக்காக ஏதாவது பண்ணுவானுங்கன்னு பார்த்தா அது கூட பண்ண மாட்டேன்றாங்க.
மேட்ச பார்த்ததை விட தலையை பார்த்ததே வெரி ஹாப்பி. சிவகார்த்திகேயன் வேற வந்திருந்தாரு, ஷாலினி மேமோட அஜித் வந்திருந்தாரு. It was fun filled.
அதான் வேற லெவல்.
ரெண்டு தலையும் as usual தான்.
ஃபர்ஸ்ட் டைம் ஆமே ஏகே இங்க, சோ அதனால ரொம்ப ஹாப்பி. அது அதான் வேற லெவல்.
ரெண்டு தலை இல்ல.
அந்த ஸ்டாண்ட் பக்கத்துல தான் இருந்தோம் நாங்க. Luckily able to see S K, Ajith, Kavya, everybody.
Thala வந்தாலே ஒரு மாசம் தானே, உங்களுக்கு தெரியும்ல.
ஏகே வந்தாரு, எஸ்கே வந்தாரு, ஸ்ருதி ஹாசன் வந்தாங்க. அவங்கள எல்லாத்தையும் பார்த்து செம்ம என்டர்டெயினா இருந்தது.
ஃபயரா இருந்துச்சு ப்ரோ. ரெண்டு தலை மேல ஒருத்தர் கீழே ஒருத்தர், ரெண்டு சைடும் எங்களால எங்க பாக்குறதுன்னு தெரியல. ஆக்சுவலி கத்தினே இருந்தோம், செமையா இருந்துச்சு ப்ரோ.
கண்டிப்பா இந்த மேட்ச் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன்னா கண்டிப்பா ஏகே சார் வந்தது தான். அவர் வந்தோடனே கிரவுண்ட்ல அவ்வளோ பெரிய சியர்.
இருந்தாலும் நல்லா இருந்தது. ஏகே சார் வந்து சர்ப்ரைஸாகவும் இருந்தது, ரொம்ப ஃபயர்.
அவரது வீடியோ காமிச்சாங்க, நல்லா தான் இருந்துச்சு. அவர் வரும்போது ஸ்டேடியம் எரப்ட் ஆச்சு, நல்லா இருந்துச்சு.
Win or lose, C S K is the best. கேம்ல ஜெயிக்கலாம் தோக்கலாம், அதுக்கும் கேப்டன்ஷிப்புக்கும் கண்டிப்பா கிடையாது. ஜெயிக்கும் போது இது யாராச்சும் பேசினா ஓகே, தோக்கும் போது மட்டும் அப்படி பேசினா அவங்க நல்ல ஒரு ஃபேன் கிடையாது.
அவங்க நல்லா fan. இந்த வருஷம் யாரு கப்பு ஜெயிப்பான்னு தோணுது? கண்டிப்பா நாம இல்ல, வேற யாரு?
Game changes, not sure.
இல்ல, சொல்ல முடியாது. மத்த டீம் தோத்து நம்ம ரன் ரேட்ல உள்ள போனாலும்
கண்டிப்பா சான்சஸ் இருக்கு. ஏன்னா எவ்வளவு நடந்திருக்கு டர்னிங் பாயிண்ட்.
உங்க உங்க ஃபேவரட் பிளேயர் யாரு?
ஆப்வியஸ்லி மாஹி.
மாஹி தான்.
மாஹி.
ஓகே, நம்ம நம்ம கிரிக்கெட் பிளேயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. உங்களோட கிரஷ் யாரு?
ஜடேஜா.
ஜடேஜாவா? ஏன் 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 ஜடேஜா?
ஆஹ் அவரோட ஸ்டைல் எனக்கு பிடிக்கும். So second of Kohli.
Kohli. ஆஹ் மூணாவதா யாரு? இன்னும் எத்தனை எத்தனை?
மாஹி.
மாஹி தான்.
அதுக்கப்புறம் சுட்டி குழந்தை சாம்கரனும் ஒரு சின்ன பையன். சோ அப்படி
போனா போட்டு நீ இருந்துட்டு போ.
அவர் எப்படி சொல்றது, என்னோட கொஞ்சம் சின்ன பையன். சோ அதனால அப்படியாச்சும் தப்பாயிரும்.
சரி ஓகே, மாஹி, கோலி, சாம் கரன் மூணு பேர்த்துல யாராவது நீங்க ப்ரொபோஸ் பண்ணணும்னா யாருக்கு ப்ரொபோஸ் பண்ணுவீங்க?
ஆப்வியஸ்லி பண்ணணும்னா மாஹி தான் பண்ணுவேன். ஆனா அவர் லைஃப்ல நான் வளர விரும்பல. So I go with Jadeja. None of the above. Jadeja.
சரி, ப்ரொபோஸ் பண்ணிருங்க. I love you Jaddu அப்படி.
Jaddu, I love you.
இல்ல ஆங்கர் நான் ஒருத்தர் பக்கத்துல.
பரவாயில்ல, I have a boyfriend.
பரவாயில்ல, ஒரு வருஷம் தானே, பாத்துக்கலாம். அடுத்த அடுத்த வருஷம் பாத்துக்கலாம்.
பேசிக்கலி நான் ஒரு ஆர்சிபி ஃபேன். ஆனா இப்ப சிஎஸ்கேல தோனி ரிட்டையர் ஆகணும் ரிட்டையர் ஆகணும்னு சொல்றாங்க. அஞ்சு கப்பு எடுத்து கொடுக்கும் போது தலையில வச்சு லாயலா இருந்தீங்க. இப்போ கப்பு ஒரு மேட்ச் விட்டுட்டீங்கன்றதுக்காக இவ்வளோ லாயலா லூஸ் பண்ணிட்டீங்கன்னா, நாங்க பதினெட்டு வருஷமா கப் எடுக்கல. விராட் கோலிக்காக அவ்வளவும் பேசுறோம்.
ஓகே.
இன்னொன்னு பிளேயர்ஸ் வந்து செலெக்ஷன் பண்ணும்போது ஒரு நல்ல பிளேயர்ஸ் தான் எடுக்கணும். லைக் இப்போ டெல்லிலாம் பாத்தீங்கன்னா வந்து ராகுல் எடுத்துட்டாங்க. அந்த மாதிரிலாம் அவர் வந்து ஆர்சிபி கூட ஆடும் போது நைன்டி செவன் அடிச்சு ஜெயிச்சு கொடுத்தாரு. அந்த மாதிரி பெட்டர் பிளேயர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சஜஷன், அவ்வளவுதான்.
பதினெட்டு வருஷமா ஜெயிக்கல, எப்படி இப்படி மன உறுதியா இருக்கீங்க?
லாயலா இருந்தா அதெல்லாம் தானா வர்றதுதான்.
என்னைக்காவது அழுது இருக்கியா நீங்க? என்னடா ஒவ்வொரு வருஷமும் தோக்குறீங்க அந்த என்னைக்காவது அழுத மாதிரி இருந்திருக்கா? என்ன ஒவ்வொரு வருஷமும் தோக்குறீங்க அந்த மாதிரி?
செவன்டீன்ல வந்திருக்கு.
அதனால மனசு உடையிற மாதிரி. நீங்க சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? ஆர்சிபி ஃபேனா சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன?
லாயலா இருங்க, அவ்வளவுதான்.
இப்ப மேட்ச் தோத்தால தோனியை பிடிச்சி திட்டுறாங்க, தோனி ரிட்டையர்ட் ஆகணும், அதுக்கு பதிலா ஒரு புது பிளேயர் வரணும், யங்ஸ்டர் வரணும்ன்றாங்க. என்ன நினைக்கிறீங்க?
எங்க ஆல்ரெடி அவர் தோனி கேப்டன்சி எடுக்கிறப்போவே கேம் பாதி நம்ம கிட்ட இருந்து போயிடுச்சு. ஏன்னா ஃபோர்த் மேட்ச்ல இருந்து தான் எடுத்தாருன்னு நினைக்கிறேன். நாலு மேட்ச்லயுமே ஆல்மோஸ்ட் எல்லாமே போயிட்டோம். அண்ட் எப்ப நம்ம சிஎஸ்கே பத்தி ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நம்ம எப்பவுமே ஒரு கேப்டன்சி சேஞ்சோ இல்ல இந்த மாதிரி பிளேயர்ஸ் அடிக்கடி சேஞ்ச் ஆயிட்டு இருந்தாங்கனாவே அந்த சீசன் நமக்கு அவுட்டுன்னு நமக்கு முன்னாடியே ஒரு சைன். ஏன்னா இதே மாதிரிதான் டுவெண்ட்டி டுவெண்ட்டில ஆச்சு.
பிளேயர்ஸ் மாத்திட்டே இருந்தாங்க, போன போயிட்டோம். Twenty twenty one they came with ஒரு set of team, they won because அந்த twenty twenty they know what is their strength, இதை வச்சு எப்படி கொண்டு வரலாம்னு கொண்டு வந்தாங்க. Twenty twenty three twenty twenty two it was also out. அங்கேயுமே மிக்சடா இருந்தது. ஏன்னா வந்தாங்க போனாங்க, கேப்டன்சி சேஞ்ச் ஆச்சு, அதெல்லாம் இருந்தது. And twenty three we won. Twenty four obviously we gave time for Gaikwad, and twenty five also it was on uh, jumbled one.
உங்களுக்கு பிடிச்ச பிளேயர் யாரு?
Obviously தலைங்க, ஒருத்தர் தான், அது தலை தான். சின்ன வயசுல இருந்தே அவருக்காக மட்டும்தான் பார்த்து வரணும். All about
No performance from C S K. I'm so happy S R H won.
Didn't play a proper.
Lazy, lazy, lazy. Nothing else but lazy players.
Suppose if C S K should change one thing next year, what would that?
Change Fleming, change Dhoni, change Ashwin, change everybody.
Yeah. Okay. Why?
Get, get
New players.
size, young players, not new players. We don't need new players.
Okay.
We need young players.
Ma'am.
And we need a young coach.
Okay, ma'am, and uh, um, okay.
Disappointment.
Ma'am, already our Dhoni is a champion. He already won five trophies. But you are saying that
But, uh, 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 are you trying to say age is just a number? No, sorry.
okay, age is also
They, yeah, age is not just a number. With age comes body starts failing.
okay. Okay,
He's had a, he's had a knee surgery.
okay,
So let's not, uh, you know, respect Dhoni, but let's not push him anymore.
thank you.
Let him be, let him be like, uh, like Sachin.
Okay, like coach or mentor?
Let's have him there like mentor.
Mentor.
ஐயே, என்னோட ஃபேவரட் பிளேயர் வந்து மதீஷா பத்திரனா. அங்க பாருங்க.
Matheesha Pathirana தான்.
எஸ், ஆப்வியஸ்.
என்ன பிடிக்கும் பதிரானா?
அவர் ரொம்ப கியூட்டா இருப்பாரு. அவரோட அந்த பவுலிங், ஸ்பின்னிங் பவுலிங்லாம் வந்து லைக் நல்லா இருக்கும். அப்படியே கரெக்டா வந்து மலிங்காவோட பேபி மலிங்கான்னு சொல்லுவாங்கல்ல, மலிங்கா மாதிரியே இருக்கும்.
ஓகே, மம்மியா மம்மியா ஓகே, உங்க அவங்க பதிரானா தான் கியூட்டு சொல்றாங்க.
எஸ், ஆமா ஆமா, ஆ
அவங்களுக்கே தெரியும்.
அவங்களுக்கே தெரியும்
தெரியும். இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணாலே பத்தினா தான்.
பதிரானா பதிரானா தான் ஃபேவரட். ஓகே, இப்போ நீங்க பதிரானாக்கு சப்போஸ் ப்ரப்போஸ் பண்ணணும்னா எப்படி propose?
I love you so much Pathirana.
We we love you so much Pathirana.
இங்க வா, வீடியோ ஃபர்ஸ்ட் பாரு, அப்புறமா நீ பேட்டி எடுத்துக்கோ. பாரு, யாரு இது?
ஆ
அவர்தான். இல்ல அப்படியே கேமரா திரும்பி காட்டு. அவர்தான், அவரு கூட பின்னாடி இருக்கு பவுன்சரு.
ஆ ஓகே, நீங்க எங்கண்ணே?
நான் தான் வீடியோ எடுத்துன்னு.
திருநெல்வேலியில இருந்து வரோம். நேத்துல இருந்து டிராவல் பண்ணி இங்க வந்தோம். சரி, பிளே ஆஃப் போக ஒரு சான்ஸ் இருக்கு இந்த மேட்ச்லன்னு. But unexpectedly it didn't happen. சரி, நெக்ஸ்ட் சீசன் கம்பேக் பண்ணுவோம்னு ஒரு நம்பிக்கையோட இருக்கோம். பார்ப்போம்.
இம்ப்ரூவ்மெண்ட் இந்த மேட்சோட மூணு மேட்ச்க்கு இந்த மேட்ச் எவ்வளவு பரவாயில்ல தோணுது.
பரவாயில்ல, ஆனா வெளியே போயிட்டோமே.
பட் பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் பாத்துக்கலாம்.
பேட்டிங் யாருமே இல்ல.
Not our season.
நாங்க எதிர்பார்த்த மாதிரி நடந்துச்சு, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி தான் எதிர்பார்த்தோம், தோக்கம் வந்து எதிர்பார்த்தோம், அதே மாதிரி நடந்துருச்சு. அதனால எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வரல, அதே மாதிரி நடந்தனால எந்த ஒரு வருத்தமும் கிடையாது. இளம் பிளேயர்ஸ் நிறைய கொண்டு வரணும்.
கரெக்டான ஆள் இவங்க பிக்கப்பே பண்ணல. பிளேயர் ஆக்ஷன்ல எடுத்ததும் தப்பு.
ஓகே.
பவர் பிளேல சுத்தமா ஆடவே தெரியல இவங்களுக்கு. இன்னைக்கு நடந்த மேட்ச் ஓரளவுக்கு பரவாயில்ல.
இதுக்கப்புறம் அஞ்சு மேட்ச் வின் பண்ணணும். ஹெல்த்தி ரன் ரேட்டோட வின் பண்ணாதான் நமக்கு இனிமே சான்சஸ். ஸோ ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆல்மோஸ்ட் நம்ம கான் இந்த ஐபிஎல் சீசன்ல.
இன்னைக்கு மேட்ச் வந்து நல்லா தான் பண்ணாங்க, நல்ல ஃபீல்டிங் இருந்தது, பசங்க ஃபுல்லா யங் டீமா இருந்தது. இதை முதல்லயே பண்ணிருந்தாங்கன்னா சிஎஸ்கே கண்டிப்பா வின் பண்ணிருப்பாங்க.
Thala வந்து அவுட் ஆன உடனே கிரவுண்ட் எல்லாருமே கொஞ்சம் அப்படியே ஆஃப் ஆயிட்டோம், டோட்டலா ஆஃப்.
எஸ்கே வந்திருந்தாரு.
எஸ்கே டிவில காமிச்ச உடனே அழுக, சந்தோஷம் எல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியல.
ஆனா எஸ்கே நான் பார்க்கல. எஸ்கே ஆக்சுவலா வந்து நான் பார்க்கல, நான் கிரவுண்ட்ல தான் பாத்துட்டு இருந்தேன். அம்மா தான் சொன்னாங்க. பார்த்த உடனே சிரிப்பு வருது, கண்ணுல தண்ணி வருது, கொஞ்ச நேரம் சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தேன்.
டிப்ரெஷன்ல இருக்கும்.
எஸ்ஆர்எஸ் அருமையா விளையாண்டாங்க, அருமையா ஜெயிச்சாங்க. அடுத்த வருஷம் இதே டீம் தான், அடுத்த வருஷமும் கொஞ்சம் கஷ்டம் தான். அதுக்கு அடுத்த வருஷம் நல்ல டீம் இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
எவ்வளவு டயர்டா இருக்கும் பாத்தீங்களா? ஏன்னு சொல்லுங்க. சிஎஸ்கே என்ன பண்ணாதுன்னு அவங்க டயர்டா இருவாங்க.
சம்பந்தமே இல்லாம ஆர்சிபி
சம்பந்தம் இருக்கு. ஆர்சிபி ப்ரோ, இந்த வருஷம் ஆர்சிபி.
எப்படி சொல்றீங்க?
எப்படி சொல்றேன்னா பதினெட்டாயிரம் True true cricket fans bro.
நம்மள கலாய்க்கிறாங்க.
ஆமா ப்ரோ.
அடுத்த மேட்ச் பெங்களூர் போறோம் ப்ரோ.
பெங்களூர் பெங்களூர் போறோம்.
ரெண்டு பாயிண்ட் பேக்ல போட்டு எடுத்துட்டு வராங்க, எங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவாங்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஃப்ரீயா டிக்கெட் வச்சது ப்ரோ. ரொம்ப ஈஸியா கிடைச்சது.
ஒரு ட்ரஸ்ட்.
ஓகேவா? எல்லாரும்
ஆர்சிபி மாதிரி six out of six win பண்றேன்னு சொல்லி பேசுனாங்க. சரி என்னதான் பண்றாங்க வந்து பார்க்கலாம்னு பார்த்தா
போன வருஷம் இதே மாதிரி மட்டமான மேட்ச் ஒன்று நடந்தது. நூத்தி நாற்பது ரன் ஆச்சு, பன்னெண்டு.
ஆனா நிஜமா ஒண்ணே ஒண்ணு சொல்றேன் ப்ரோ,
தோனிலாம் சொல்லவே முடியாது, எப்பவுமே தோனி தானா. அப்படி பண்ண கூடாது. தோனி ரிட்டையர் ஆகிறனா அவர் இஷ்டம், அவர் எப்ப எவ்வளவு நேரம் விளையாடுவாரு, அவருக்கும் வயசு ஆயிடுச்சுலண்ணா. எஸ்ஆர்எஸ் தான் ஜெயிக்கணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் நான் இதை போட்டு வந்தேன். ஆனா தோனியா நல்லா இருந்தா.
தெரியல, இந்த வருஷம் பேட் டைம்னு நினைக்கிறேன்.
ஓகே, அஜித் உள்ள வந்திருப்பாரு, எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு பார்க்கவே. ரெண்டு தலையுமே ஒரே இடத்துல பார்த்தது ரொம்ப சந்தோஷமா.
ஃபேஸ் ஃபேஸ் பிரைட்னஸ்னே தெரியல. அஜித் ஃபேனா நீங்க?
இல்ல இல்ல, விஜய் ஃபேன் அஜித் ஃபேன் ரெண்டுமே தான்.
ஹஸ்பண்டா? ஹஸ்பண்ட் ஃபேன் இல்லையா நீங்க?
கண்டிப்பாங்க.
எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒண்ணு, வந்தது ஒண்ணு.
சப்போர்ட் பண்றதுக்காக போனோம், டிசப்பாயின்ட்மெண்ட்.
தோனியை குறை சொல்றீங்க, தோனியை குறை சொல்றீங்க, எல்லாருமே சொல்லிட்டு இருக்கீங்களா?
அது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. எப்படியும் இன்னும் மீதி இருக்கக்கூடிய சிக்ஸ் மேட்சஸ் வந்து தோனி மேஜிக் பண்ணி எல்லாமே வின் பண்ணி நம்ம பிளே ஆஃப் கொண்டு போயிடுவாரு அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. இந்த மேட்ச் போனதுக்கு அப்புறம் வாய்ப்பு இல்ல.
சிஎஸ்கே எவ்வளவு பிடிக்குமோ அதை விட நூறு பர்சன்ட் அதிகமா பிடிக்கும். தோனி தான் நல்லா இருந்தான், ஆனா கொஞ்சம் பால் அவுட் ஆயிட்டேன்.
ஆர்சிபி பிளேயர் வந்து தோனியை கலாச்சாரு. ஆர்சிபி டீம் பத்தி
ஆர்சிபி கப் லாலிபாப் சப்புன்னு சொல்லுவாங்க.
இந்த மேட்சாவது சிஎஸ்கே வின் பண்ணணும் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட வந்தேன். பட் இந்த மேட்சும் தோத்துருச்சு, கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான்.
கிறிஸ்டல கப் தந்த அப்படிதான்.
காவியா மேடம், நெக்ஸ்ட் சீசன் பாத்துக்கலாம்.
என்ன ரொம்ப இடிஞ்சு போய் வரீங்களா? ஏன் இப்படி இடிஞ்சு போய்?
இல்ல, இடிஞ்சு போயெல்லாம் ஒண்ணும் வரல. நான் ஆக்சுவலி வந்து கே எல் ராகுல் ஃபேன் தான், டெல்லி கேபிட்டல்ஸோட ஃபேன். கே எல் ராகுலோட ஃபேன் தான், டெல்லி கேபிட்டல்ஸ் கூட சொல்ல முடியாது.
சிஎஸ்கே ஃப்ரீ டிக்கெட்ஸ் இருக்கு, வந்து பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஓகே சரி டைம் பாஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தா டைம் பாஸுக்காக ஏதாவது பண்ணுவானுங்கன்னு பார்த்தா அது கூட பண்ண மாட்டேன்றாங்க. சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் கொடுனா ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு சான்ஸ் கொடுக்கணும். எல்லா பிளேயிங் டீமையும் வந்து பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு சான்ஸ் தராங்க. இன்னமும் வந்து வன்ஷ் பீடி எல்லாம் ட்ரை பண்ணாம இருக்கிறது வந்து எனக்கு இன்னமும் ஒரு பெரிய ஷாக்கிங் கொடுக்குது. அவர் ஒரு பெரிய டொமஸ்டிக்ல ஒரு பெரிய ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்காரு, பவர்ஃபுல் ஹிட்டராகவும் ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்காரு. இன்னமும் வந்து அவரை ட்ரை பண்ணாம இருக்கிறது வந்து ரொம்ப இதுவா இருக்கு.
எழுதி வச்சுங்க, நெக்ஸ்ட் சீசன் நம்ம வந்து கம்பேக் அடிப்போம். இது பயங்கரமா டீமா இருக்கும். எவன் ட்ரால் பண்ணாலும் இந்த டீம் தான் ஒரு பயங்கரமா டீம். இந்த இந்த சீசன் முடியாது, ஓகேங்களா? நெக்ஸ்ட் சீசன் கப் இருக்கு.
இப்ப தோனி ரிட்டையர்ட் ஆகணுமா?
தலைவர் தேவையில்லை சார். சார் ஈகோ ஒன்று கிரியேட் ஆயிருக்கு, எழுதி வச்சுக்கோங்க, தலைவர் ரிட்டையர் ஆக மாட்டோம். ஆனாலுமே ஸ்டேடியத்துல வீல் சேர்ல உட்கார வச்சுதான் நாங்க மேட்ச் ஆட போறோம். அடுத்த வருஷம் கப்பு வாங்க போறோம். இது பயங்கரமான டீம், நான் சொல்றேன், இது சூப்பர் டீமா செட் ஆயிருக்கு.